மோட்டிவ் தமிழ் என்ன இந்த மோட்டிவ் தமிழ் ஏதோ அடிச்சுக்கிட்டு இருக்காரு டிவி ஸ்கூட்டர் பைக்கு என்ன பா கார் என்ன சொல்ல வரீங்க ஆமா பிபி தமிழ் எஸ் என்ன பாதுக்கு என்னது புரியல முத்துப்பாண்டி இன்னொரு நேம் என்ன சத்தீஷ் சுமின்னு போடுங்க வரும் சத்தி சுமிதா தானே போது ஐயோ அது எதுக்கு கேட்கறீங்க சிஸ்டர் ரொம்ப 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 அதுதான் உங்களுக்கு அன்னைக்கு நான் கால் பண்ண உங்க கிட்ட பேசலான்ட்டு ஆனால் பேச முடியல இது தான் உங்ககிட்ட இருக்குமோ நான் உங்களுக்கு ஒரு சேட் பண்ணுறேன் கமெண்ட் மெசேஜ் பண்ணுறேன் நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அப்போது கால் பிக் பண்ணுங்க ஹாய் பாலா ஏன்னா எப்போ நான் ஃப்ரீயா இருக்கேன்னு எனக்கும் தெரியாதா ஆர்த்தி வரணும் எங்க போயிட்டு போ போடணும் யூடியூப்ல ஹெட்லைன்ல போய் டைப் பண்ணுங்க சர்ச்சில் போயிட்டு சத்து சுமீல் போடுங்க சுமீல் போடும்போது ரெண்டாயி வைங்க ஹாய் சகோதரி ஹாய் விக்ரம் பிரதர் வணக்கம் லைக் போடாதவங்க லைக் போடுறங்கப்பா முத்து பாண்டி அவர் குக் பண்ணிட்டு இருக்காரு என்ன உங்களுக்கு ஹாய்

வர வர சொல்லுங்க மாமா ஒன்று ஏ மாச முடிஞ்சடா வரியாடா ராம் ஒன்று ரொம்ப நேரமாக கூப்பிட்டிருக்கேன் ஹாய் பா ஹாய் ராஜ்குமார் டேக் ரெஸ்ட் ஆமாம் சார் தேசியிருக்கீங்களா லைவ் இல்லை போயிட்டு வந்தீங்களா எனிவே தேங்க்யூங்க பேச மாட்டார் ஏன் ராம் என்னாச்சு உங்கெல்லாம் அறிவே இல்லைன்னு நினைக்கிறேன் பாதி வர மொபைலில் பார்க்குறீங்க பாதி நீங்கள் பார்க்குறீங்க ஏன் மெசேஜ் போடுது என்ன செய்ய சீனிவாசன் இப்போ படித்தேன் உங்களுக்கு தான் படித்தேன் தெரியுமா ஹாய் ஓ போயிட்டு வந்தீங்களா ஓகே நான் இங்கே தான் உக்காந்துருக்கேன் ஹாய் பிரதர் ராம்குமார் பிரதர் சாப்பிட்டிங்களா ஆயிட்டே

ஓகே உங்கள் அம்மாவை போய் கேளுங்க அல்ல ஹாய் தேங்க் யூ ராம்